ஃபார்ம் கொடுப்பாங்க. எப்படி கொடுப்பாங்கன்னா, ஒரு வாக்காளருக்கு ரெண்டு படிவம், அசல் ஒன்று, நகல் ஒன்று, ஃபார்ம் கொடுத்துட்டு வருவாங்க. ஒரு வீட்டில் அஞ்சு வாக்காளர் இருக்காங்கன்னா அஞ்சு பேருக்கு உண்டான ரெண்டு ரெண்டு படிவத்தை அவங்க கிட்ட கொடுத்துட்டு, அவங்க கிட்டயே ஒரு புக்கு இருக்கும், பிஎல்ஓ கிட்ட ஒரு புக்கு இருக்கும். அந்த ரிஜிஸ்டர்ல நான் ஃபார்ம் கொடுத்துட்டு சைன் வாங்கிட்டு அந்த ஒவ்வொரு படிவத்திலேயும் கியூஆர் கோடு இருக்கும். அந்த கோடை ஸ்கேன் பண்ணிக்குவாங்க. அந்த கோடை ஸ்கேன் பண்ணிட்டா ஃபார்ம் வந்து வாக்காளருக்கு போய் சேர்ந்துச்சு அப்படின்னு ஒரு அர்த்தம் அப்படின்னு உள்ள பதிவாயிடும். ஃபார்ம் கொடுத்துட்டு வர்றதுதான் எங்க அந்த பணி. அப்புறமா வந்து இந்த கொடுத்துட்டு வாங்குறது கொடுக்கறது வந்து மூணுல இருந்து நாலு நாளுக்குள்ள ஃபார்ம் இஷ்யூ பண்ணிடுவாங்க. ஆனா கொடுத்ததுக்கு அப்புறம் ஒரு மாசத்துக்குள்ள அந்த ஃபார்மை திருப்பி வாங்கணும். இந்த ஒரு மாசம் அவங்களுக்கு கால அவகாசம் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து டிராஃப்ட் வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடுவாங்க. வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடுவாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணுவோம், அதில் யாருன்னா பேர் நீக்கம் செஞ்சாங்கன்னா அது பக்கத்தில் இருக்க உங்களுக்கு அருகாமையில் இருக்க வாக்குச்சாவடியிலையோ டிவிஷன் ஹவுஸு அந்த மாதிரி உங்களுக்கு அருகாமையில் இருக்கிற ஆஹ், மாநகராட்சி அலுவலகங்களில் ஒட்டிடுவாங்க. அது அதுக்கப்புறம் அதை வச்சு நீங்க ஏன் என் அவர் பேரை எடுத்தீங்க, இவர் பேர் சேர்த்து தான் ஆகணும் அப்படின்னு நீங்க மேல்முறையீடு செய்யலாம். இது ஒரு கட்டம். அடுத்து நீங்க மேல்முறை செஞ்சதை இவங்க விசாரணை செய்வாங்க. விசாரணை செஞ்சு இது உண்மைதான், இல்லை சேர்க்கலாம், சேர்க்கக்கூடாது அப்படின்ற விசாரணை மேற்கொள்ள வேண்டி மேற்கொள்வாங்க. அடுத்து இறுதி தெரிவு பட்டியல் வெளியிடுவாங்க. இப்படி ஆறு கட்டமாக இந்த பணி நடைபெறும். இது இப்போ இது என்னென்ன டேட்ல இந்த ஒர்க் நடைபெறும் அப்படின்னு பார்க்கலாம். ஃபார்ம் பிரிண்ட் பண்றது வந்து அக்டோபர் இருபத்தி எட்டு முதல் நவம்பர் மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ஃபார்ம்லாம் பிரிண்ட் பண்ணுவாங்க. இன்னைக்கு வரைக்கும் ஃபில் அதை அச்சடிச்சாச்சு. அ- அச்சடிக்கும் பணி முடிக்கப்பட்டு அது பிரிக்கிற ஒர்க் தான் நடந்துட்டு இருக்கு. அப்புறம் வீடு வீடாக ஃபார்ம் கொடுக்குற வேலை எப்போனா, நவம்பர் நான்கு இன்று முதல் டிசம்பர் நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை. ஃபார்ம் இஷ்யூ பண்ணுறது நாலு நாளைக்கு தான். அதை ரிசீவ் பண்ணுறதுக்கு டிசம்பர் நாலாம் தேதி வரைக்கும் டைம் இருக்கு. அப்புறம் வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடுவது வந்து டிசம்பர் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. உரிமை கோருதல் மற்றும் மறுப்புரைகள் பெறும் காலம் டிசம்பர் ஒன்பது முதல் டிசம்பர் எட்டு வரை நீங்கள் உரிமை கோரலாம். அதை நான் ஃபார்ம் ஒட்டிட்டு வந்து நோட்டீஸ் போர்டு ஒட்ட பிறகு ஏன் எதுக்கு எடுத்தீங்க அப்படின்னு கேள்வியெல்லாம் கேட்குறீங்களா? அந்த அந்த டைம் ஒன் மந்த்.